பாலா. இப்போ லோ பட்ஜெட்டில் ஒரு வீடியோ போடுறேன், அப்புறம் ஹை பட்ஜெட், அப்புறம் மார்க்கோ போலோ. இப்போது இது இந்த வண்டி பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி அஞ்சு, எஃப்சி இன்சூரன்ஸ் இல்லை, லைஃப் டேக்ஸில் ஒரு குவார்ட்டர் கட்டணும். ஆனால் வண்டி ரெண்டாயிரத்தி அஞ்சு பதினோரு மாடல். ஸோ ஆறரை கேட்குங்க, ஆறை உடச்சி எடுத்து தரேன். பத்து பத்து ரூபா சம்பளம், அவ்வளோதான். வண்டி திருநெல்வேலி பக்கம் பார்க்கணும். ஸோ இந்த ஃபோட்டோ வேறு மாதிரி மாறி வந்துட்டு நான் உங்கள்கிட்ட பேசணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. டூரிஸ்ட் வேன் எடுக்கணும்னா லோ பட்ஜெட் அஞ்சரை ஆறுரூவா ஆறாயிரம் ரூபாய்க்கு வண்டி நம்மகிட்ட நிறைய இருக்குது. அது போக ஃபைனான்ஸ் போடணும், ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா தான் கையில் இருக்குன்னா பன்னெண்டு மாடல் அதுக்கு மேலே நான் எடுத்து தரேன். தமிழ்நாடு ஃபுல்லாக வண்டி கொடுத்தாச்சு, ஃபாரின் கொடுத்தாச்சு. நீங்கள் எனக்கு கால் பண்ணி கேட்டு நான் கொஞ்சம் ஃபோன் எடுக்காமல் இருந்தால் தப்பாக நினச்சிக்காதீங்க, மறுபடியும் நானே கூப்பிட்றேன். கிளம்பும்போது என் வீட்டு நம்பர் தரேன், அதுக்கு அடிச்சுட்டு வாங்க. இது ரெண்டாயிரத்தி எட்டு கட் கிளாஸ் பாடி, சாதா பாடி நம்மகிட்ட இருக்குது. ஏழாயிரரூவா கேட்காங்க, ஏழு ரூபாய்க்கு கிடைக்கும். இது கட் கிளாஸ் பாடி ஃபிட்டிங் வண்டி, எட்டேகால் ரூபா கேட்காங்க. ரெக்கார்டு எல்லாமே எல்லா பேப்பரும் கரண்ட்டு, லைஃப் டேக்ஸ் ஃபுல்லாக இருக்குது. ரெண்டு ரூபா மூணு ரூபா வச்சுட்டு ஸ்ரீராமில் வேணாலும் ஃபைனான்ஸ் வாங்கிக்கலாம். இது ரெண்டாயிரத்தி பதினாலு பதிமூன்றரை கேட்காங்க. ரெக்கார்டு கரண்ட்டு, லைஃப் டேக்ஸ் வண்டி, ரெண்டே ஓனரு. அப்புறம் வண்டி நம்மக்கிட்ட நிறைய இருக்குது. ஸோ நான் கொஞ்சம் பிஸியாக இருக்கேன், அப்புறம் கொஞ்சம் ஜாலியாக இருக்கேன். ஸோ தப்பாக நினச்சிக்காதீங்க. எல்லோரும் வரும்போது கஸ்டமராக வாங்க, போகும்போது ஃப்ரெண்டாகவே போங்க. ஃபைனான்ஸ் ரெண்டு ரூபா டு மூணு ரூபா ஓகே இருக்குன்னா நீங்கள் என்னை கூப்பிடுங்க. ஃபைனான்ஸ் போடுற மாதிரி இருந்தால் ரெண்டாயிரத்தி பத்து பன்னெண்டுக்கு மேலே எடுங்க. லோ பட்ஜெட் அஞ்சாயிரம் ரூபாய்க்கு நிறைய கஸ்டமர் வாரீங்க, ரெடி கேஷில் எடுங்க. அப்படி இல்லைன்னா ஸ்ரீராமு அல்லது சீட்டு ஃபைனான்ஸில் மூவ் பண்ணுங்கள் வண்டி. ஆனால் என்னை நம்பி வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக எடுத்துக்கலாம். நான் என்னோடய ஊர் திருநெல்வேலி. நீங்கள் சென்னை கஸ்டமரோ எந்த ஊர் கஸ்டமர் இருந்தாலும் சரி திருநெல்வேலிக்கு வாங்க, என் கார்லேயே நான் கூட்டு போய் வண்டி காமிக்கிறேன். ஆனால் பக்கத்துலன்னு சொல்லுவேன், ஒரு முப்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர்லாம் வண்டி இருக்குது. இது ரெண்டாயிரத்தி ஆறு. இதே மாதிரி ஆறு வண்டி இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறில் ரெண்டு வண்டி, ரெண்டாயிரத்தி ஏழில் ரெண்டு வண்டி, ரெண்டாயிரத்தி எட்டில் ரெண்டு வண்டி. Life tax, F C insurance, permit முத கொண்டும் கரண்டாக இருக்குது. தலைவர் ஒருத்தர் கால் பண்ணுறாரு, அவரை கட் பண்ணி விட்டு வரேன். இது ரெண்டாயிரத்தி ஏழு, ஏழரை கேட்காங்க, ஏழு ரூபாய்க்கு நான் எடுத்து தரேன். எஃப்சி இன்சூரன்ஸ் ஆறு மாதம் இருக்குது. லைஃப் டேக்ஸ் வண்டி, ஃபைனான்ஸ் ஆறு லட்ச ரூபா இருக்குது. நான் தான் போட்டு கொடுத்தேன். ஏழரைக்கு நான் எடுத்து கொடுத்தேன், ஏழு ரூபாய்க்கு விற்கணுங்காப்புல. ஒரு டியூ தான் கட்டியிருக்காப்புல. ஸ்ரீராமில் அஞ்சு தொண்ணூத்தஞ்சுக்கு டியூ போட்டு கொடுத்துருக்கேன். இந்த வண்டி ரெண்டாயிரத்தி நாலு சிட்டி ரைடு, அஞ்சரை கேட்காப்புல, குறைச்சி நடக்கும். அஞ்சே காலுக்கு நடக்கலாம், அஞ்சு பத்துக்கு நடக்கலாம், அஞ்சுக்கு நடக்கலாம். ஆனால் நீங்கள் அஞ்சை உடச்சி கிடைக்குமான்னு கேட்பீங்க. அப்படி கேட்டிங்கன்னா வேண்டாம், நீங்கள் நேரில் வாங்க, முட்டுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி தரேன். எனக்கு பத்து பத்து ரூபா சம்பளம், பத்துக்கு மேலேனா பதினஞ்சு ரூபா சம்பளம் தலைவர், வேறு ஒன்றுமே இல்லை. அப்புறம் நம்பிக்கையான ஆள் வெளியூர் அப்படின்ட்டு கூட ரெண்டு பேர் கூட்டு வர, மூணு பேர், எத்தனை வேணால் கூட்டு வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மெக்கானிக் வேணாலும் கூட்டு வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க, தப்பே இல்லை.